Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யோவான் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவனுடைய வாழ்வு உயர்த்தப்படும் என்பதை வேத வசனம் மிக அழகாய் சொல்லுகிறது. பாருங்களேன், நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் குமாரனை, பிதாவானவர் குமாரனை நமக்காக இந்த பூமியிலே தந்தருளி இவ்வளவாய் அவர் நம் மேல் அன்பு கூர்ந்தார். அதை தான் நாம் கிறிஸ்மஸாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த கிறிஸ்மஸ் காலகட்டத்திலே நாம் இன்னும் அதிகமாய் கர்த்தரை தேடுவது எதற்காகவென்றால், அவரை விசுவாசிக்கிறவனுடைய வாழ்வு நிச்சயமாய் உயர்த்தப்படும். இந்த கடைசி நாட்களிலே ஜனங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்பிக்கை இன்றைக்கு அவர்களுக்கு இல்லை. பாருங்களேன், இந்த பூமிக்கு அடுத்தது எனக்கு எந்த வாழ்க்கை இருக்கிறது, இதற்கு பிறகு எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறதா என்று சொல்லி நிறைய பேர் இன்றைக்கு கேட்டுக்கொண்டு புலம்பிக் கொண்டவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கிறிஸ்மஸ் நாட்களிலே நாம் சொல்ல வேண்டிய காரியம் என்னவென்றால், நம்மோடு இருக்கிற இயேசு கிறிஸ்து அவர்களுக்கும் தேவை. அதுதான் வார்த்தை சொல்லுகிறது. அவர் எவன் விசுவாசிக்கிறானோ அவனுடைய வாழ்வு நிச்சயமாய் உயர்த்தப்பட வேண்டும். எதை நோக்கி உயர்த்தப்படும்? நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவன் உயர்த்தப்பட வேண்டும். அந்த நித்திய ஜீவன் தான் பாருங்களேன், நித்திய நித்தியமாய் அவரோடு கூட நாம் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. இந்த நாட்களில் இந்த பூமியில் நிறைய ஜனங்கள் இந்த வாழ்க்கையிலே அவர்கள் சலித்து போய் பாருங்களேன், கஷ்டம், பாடுகள், பல சூழ்நிலை கடந்து போகிறோமே என்று பல பேர் நம்பிக்கை இல்லாதபடி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த மனுஷனுக்கு நித்திய ஜீவனின் மேலும் இயேசு கிறிஸ்து மேலும் விசுவாசம் இருக்கிறதோ அவன் பூமியிலேயும் வாழும் பொழுது சந்தோஷமாய் வாழுவான். பிற்பாடும் அவன் சமாதானமாய் அவன் காணப்படுவான். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, ஏசப்பாவை விசுவாசிங்க, ஏசப்பாவை நம்புங்க. அவர் விசுவாசிக்கிறவன் கெட்டு போக விட மாட்டார். அவனை நிச்சயமாய் உயர்த்தி நித்திய ஜீவனை காண உதவி செய்வார். நீங்களும் உங்கள் குடும்பங்களும் உங்கள் வாழ்க்கையும் நீங்கள் வேலை செய்கிற இடத்தில் அப்படிப்பட்ட ஜனங்களை கர்த்தருக்குள்ளே கொண்டு வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம்மை விசுவாசித்து உயர்த்தப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.